முக்கியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் மேனிற்கு தொடர்பு கொள்ளுங்கள் ரொம்ப நான் எங்களை அடிமையாவும் இருக்க கூடாது எங்களை கொடுமையாவும் இருக்க கூடாது அந்த மாரி கொடுமையே நாங்களும் ஆளாக கூடாது

ஏ போராட்டம் எவ்வளோ வீடியோக்கோட்டை பேசி எல்லார்கிட்டையும் பேசி நடக்கலை ஆனால் நானாக தனித்து வச்சுக்கிறேன் இது வச்சியும் மறுபடியும் பிரச்சனை பண்ண ஆரம்பித்தாங்க நந்தம் படத்தில் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு சுடுகாடு பிரச்சனை கிட்டத்தட்ட நான் மூணு வருஷமா இந்த பிரச்சனை கையில் எடுத்து கலெக்டர் வரையும் போயிருக்கேன் மாவட்ட ஆட்சியரையும் வழி பண்ணி கொடுத்து போராட்டமாக பண்ணி என்னுடைய ஊருக்கு சுடுகாடு வேண்டி கேட்டிருக்கேன் இந்த நாள் வரையும் வரவே இல்லை நான் வந்து எப்படி அடிச்சாங்களே என்ன ஜட்டியோட விட்டு அடிச்சாங்க நான் தனி ஒருத்தனாக வந்து கீழே கடந்து அவங்க வெட்டி உதைச்சது அதெல்லாம் நான் வந்து பட்டிருக்கேன் அந்த வழியை நம்ம நேரடியா நேரடியாக நான் அனுபவித்தேன் நான் அது மக்கள் முன்னாடியே நான் அடிக்கிறாங்க வெட்டி உதைப்பான் ஷூ காலாலே வெட்டி உதைப்பான் செருப்பால் எட்டி உதைப்பான் ஒருத்தர் வீடியோ எடுப்பான் அதை இதில் இதில் வந்து கூடுதலாக நான் என்னை அடித்ததை வீடியோ எடுப்பான் வீடியோ எடுத்து அவன் பாதுகாத்து வச்சுக்கிறான்

ரெண்டாவது என் கையெழுத்தையும் அவர் போட்டுறாரு அந்த கொடி ஏற்ற போதெல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டோம் ஏன்னா ஏற்ற விட மாட்டாங்க அவர் ஒரு துண்டை கட்டி ஏற்றி பார்க்குறாரு நாங்கள் அந்த கொடி கிட்ட போய் திரும்ப வந்திருக்கோம் ஏற்ற முடியாமல் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் இந்திரா காந்தி குடியிருப்பு திட்டத்தில் கொடுத்த வீட்டுக்கு இப்போ வந்து பணம் வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து என்னை அடித்து தாக்கி இருபது நாள் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற அளவுக்கு அடித்து தாக்கியிருக்காரு

ஏன்னா யாருக்குமே சொல்ல முடியல நான் போன இடம் வாங்கி வச்சுட்டாங்க ஒண்ணு ஒன்னா எங்களால அதுக்கு தாண்டி போறதுக்கு எங்களுக்கு பலம் இல்ல ஊர்லயும் எல்லாருக்கும் பத்தி சொல்லணும் சண்டை வாங்குறோம் ஒரு ஒருத்தனி சொல்லி சொல்லி அசிங்கப்படுத்தும் போதெல்லாம் எல்லாம் நாங்க கூனி குறுக்கி கூணி குறுக்கி நிக்கிறோம் என்ன எழுப்பு ஒரு நிக்கிறேன் உன்னக்காக நானும் அப்படின்னு ஒரு பையனை நிறுத்தினாங்க எனக்கு பொதுக்குழு போய் நாமினேட் பண்றேன் நீ நாமினேஷன் பொதுக்குழு பண்ண கூடாதுன்னு அடிச்சாங்க ஓட்டாவுல பதவிக்கு வந்த நீ நாட்டாம பண்ணுவ நாங்க பாத்துட்டு இருக்கணுமா அடிச்சு கொள்ளுமாப்ல பதவி வந்தா பழசெல்லாம் மறந்துருமா உங்களுக்கு முற்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து எஸ் சி அப்படின்னு சொல்லிட்டு போலியான சர்டிபிகேட் வாங்கி ரெண்டு வாட்டி நின்னு அவங்க ஜெயிச்சாங்க அதை வந்து எதிர்த்து பன்னெண்டு வருடங்கள் நம்ம ஹை கோர்ட் அண்ட் சுப்ரீம் கோர்ட் அங்க ரெண்டுலயும் வந்து கேஸ் ஃபைல் பண்ணி அதன் பிறகு தான் அவங்களுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட்ட கேன்சல் பண்ணணும் பொது தொகுதியில அதர் கேஸ்காரங்க ஒரு ஓட்டு கூட போடல ஒல்லி எஸ்சி மக்கள் மட்டும்தான் ஓட்டு போட்டாங்க ஜாதியை பற்றி குறிப்பிட தப்பா எடுக்க வேண்டாம் ஏன்னா பத்து ஆண்டு காலம் வேற ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு தலைவராக இருக்கும்போது போது கொடுக்கற மரியாதையும் அந்த செயல்படுத்துற விதங்களையும் எந்த ஒரு அதிகாரியா இருந்தாலும் சரி பொதுமக்களா இருந்தாலும் சரி ஒத்துழைப்பு தர மாட்டாங்க தம்பியை எடுத்துக்கிட்டு

நடப்பு கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்